அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். தங்கத்தில் தேறு செய்து மனதில் வைத்தேன், தங்கத்தில் தேறு செய்து மனதில் வைத்தேன். அந்த மனதினில் முருகன் வந்து அமர்ந்து கொண்டான். மலை மேல் இருப்பவனாம் மயில் மேல் வருபவனாம், மயில் மேல் இருப்பவனாம் மயில் மேல் வருபவனாம். ஏழை எங்களுடன் சிரித்து பேசுபவன், ஏழை எங்களுடன் சிரித்து பேசுபவன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவனாதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். தங்கத்தில் தேறு செய்து மனதில் வைத்தேன், தங்கத்தில் தேறு செய்து மனதில் வைத்தேன். அந்த மனதினில் முருகன் வந்து அமர்ந்து கொண்டான். வள்ளிக்குற வேலவனாம் தெய்வான கணவனவன், வள்ளிக்குற வேலவனாம் தெய்வான கணவனவன். ஏழை கனவினிலே நடமாடும் தெய்வமவன், ஏழை கனவினிலே நடமாடும் தெய்வம் அவன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவனாதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். மலையில் ஏறி சென்று மால் மருகனை பார்த்து வந்தாள், மலையில் ஏறி சென்று மால் மருகனை பார்த்து வந்தாள். மக்கள் குறை தீர்த்திடுவான் மலையாய் வந்திடுவான், மக்கள் குறை தீர்த்திடுவான் மலையாய் வந்திடுவான். ஏழை கனவினிலே சிரிக்கும் முருகனவன், ஏழை கனவினிலே சிரிக்கும் முருகனவன். உண்மை கடவுள் என்றான் முருகன் முருகனையா, உண்மை கடவுள் என்றால் முருகன் முருகனையா. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தே, அவனாதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். தங்கத்தில் தேறு செய்து மனதில் வைத்தேன், அந்த மனதினில் முருகன் வந்து அமர்ந்து கொண்டான். வள்ளிக்குறவேலவனாம் தெய்வான கணவனவன், வள்ளிக்குறவேலவனாம் தெய்வான கணவனவன். ஏழை சிரிப்பினிலே எங்கும் இருப்பவனாம், ஏழை சிரிப்பினிலே எங்கும் இருப்பவனாம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆதி சிவன் மைந்தன் என்று உணர்ந்து கொண்டேன். ஓகே பாய். முருகனுக்காக பாடியிருக்கேன். பாட முடியலை, மூச்சு வாங்குது, தொண்டை வலிக்குது, நிறையா பிரச்சனைகள் எல்லாத்தோடையும் நான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay bye.